நல்லா கொதிக்குதுங்களா? எவ்வளோ சூப்பராக இருக்குன்னு தெரியுமா? சூடான சுவையான சாம்பார். இந்த பக்கமாக பார்க்கலாமா? பொங்கல், தம்பி பொங்கல், அந்த மாதிரி ஒரு பொங்கல். பொங்கல் இப்போ நம்ம கலரி கொடுத்துக்கலாம்.
அவன் தொட்டதுனால அவனை யாரும் பேசுறது இல்லை. ஸோ அந்த மாதிரி ஒரு ஜேர்னி நான் பார்த்ததுனால எனக்கு அப்பயும் ஒரு ஆண் மேல எனக்கு பெரிய நம்பிக்கை இருந்துச்சு. அந்த ஒரு ஃபேஸ் ஆஃப் லைஃப் நான் பார்த்துருக்கேன்.
ஸோ நம்ம பொங்கல் சாம்பார் சாப்பிட போகிறோம். எனக்கு பொங்கல் தலை தலைன்னு இருந்து அதை தட்டில் போட்டு சாம்பார் எடுத்து ஸ்பூன் அப்படியே இப்படி எடுத்து சாப்பிடணும். அந்த மாதிரி நம்ம பொங்கல் சாப்பிட்டோன்னா சான்ஸே இல்லை. ஆனால் நிறைய பேருக்கு பொங்கலே பிடிக்காது. ஆனால் பொங்கலில் எவ்வளோ நல்ல விஷயம் இருக்குது தெரியுமா? நம்மளுடைய இந்த மாதிரி பனி டைமில் அதில் மிளகு, சீரகம், இஞ்சி, பெருங்காயம், ஸோ இவங்க எல்லாரும் அந்த ஸ்மெல்லோடு நீங்கள் சாப்பிட்டு பாருங்கள், சான்ஸே இல்லை. ஆனால் நம்ம என்ன பண்ணுவோம், இந்த மாதிரி எதெல்லாம் நிறைய நல்லதெல்லாம் இருக்கோ அதில் நம்ம எல்லாருமே ஸ்கிப் பண்ணிட்டு போயிடுவோம். அதானே ஃபேக்ட்டு. எனக்கு தெரியுங்க, நிறைய பேருக்கு நல்லதே பிடிக்கிறது கிடையாது. இதுக்கு அல்டிமேட் சாம்பார். ஓகேங்களா? இப்போது இந்த வீடியோஸை கொஞ்ச நேரம் நான் அப்படியே வைக்கிறேன். ஓகே, ஒருத்தர் கிஃப்டாக கொடுத்தேன். இன்னைக்கு ஃபங்க்ஷன் போயிட்டுருந்தோம். அந்த ஃபங்க்ஷனில் வந்த பாதுஷா, இந்த மைசூர் பாக்கு யாருக்காச்சும் ஞாபகம் இருக்குங்களா? ஸோ இதெல்லாம் வந்து 90s 80ஸோட மைசூர் பாக். இது அல்வா. ஸோ அன்பாக கொடுத்தது, அதனால் இவங்கள ஒரு ஓரமாக வச்சுட்டு அப்புறமா பார்த்துக்கலாம். ஸோ எனக்கு வந்து அதை உங்களுக்கு ஷோ பண்ணுறேன். இந்த மிக்சரோட, சாரி, இந்த ஸ்வீட்டோட இந்த கார மிக்சர் ஸோ இவங்களுமே ரொம்ப நல்லா தான் இருப்பாங்க. இதை வந்து எப்படி சொல்கிறதுனா, இந்த டீ கடையில் இந்த கடையிலலாம் ஒரு பாக்கெட்டில் கம்பியில் மாட்டியிருக்கும். அந்த மிச்சர் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் டேஸ்ட்டாக இருக்கும். ஸோ அந்த மாதிரி மிச்சர் இது. இதில் வந்து பார்த்தீங்கன்னா ஒரே நிமிஷம், நான் இப்போ ஸ்டாண்டில் போடல, கையில் இருக்கிறதுனால அப்பப்போ ஒரு நிமிஷம் சொல்லுவேன். ஸோ அட்ஜஸ்ட் பண்ணிக்கோங்க. இது வந்து பலாப்பழம் இருக்குது பார்த்தீங்களா, பலாக்காய் சிப்ஸு. ஸோ இவங்க ரொம்ப சூப்பராக இருக்கும்.
லவ் பண்ற பையனே வந்து
ஓகேங்களா? ஒரு நிமிஷம். இது அவ்வளோவும் நல்லா இருக்குங்க. இப்போ நெக்ஸ்ட்டு ஹாட் பேக். ஒரு நிமிஷம், ஸ்டாண்டில் வைக்கிறது தான் பெஸ்ட்டு நினைக்கிறேன். ஸோ எல்லாரும் நீங்கள் சாப்பிட்டீங்களா ஃப்ரெண்ட்ஸ்? எல்லாரும் சாப்பிட்டீங்களா? நான் தினமும் தான் கேட்பேன். பட் யாருமே ரியாக்ஷன் பண்ண மாட்டீங்களே. தெரியும் தான், இருந்தாலும் நமக்கு மனசு நம்மள எப்படி சொல்கிறது? ஸோ ஃப்ரெண்ட்ஸ் அதில் வெயிட் பண்ணுறாங்க, ஒரு வார்த்தை சாப்பிட்டீங்களான்னு கேட்போன்னு தான் கேட்குறோம். பட் ரியாக்ஷன் பண்ண மாட்டீங்க, இருக்கட்டும். ஸோ இவங்க இட்லி. இப்போ என்னோட பையனுக்கு இட்லியை கொடுக்க போகிறேன். வெற்றிகரமாக எனக்கு ஃபங்க்ஷன் முடிச்சுட்டு வந்தாச்சு. பொங்கல் வந்து கலரிட்டு வச்சுருக்கேன். ஸோ சுட சுட ஒரு பொங்கல், தம்பி பொங்கல் பார்சல், அந்த மாதிரி ஒரு பொங்கல். நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா இவங்களை கொஞ்சம் ப்ராப்பராக லாக் பண்ணிடுவோம். இந்த பக்கம் சாம்பார். ஸோ பொங்கல் சாம்பார் எப்படி? அதை கையில் சாப்பிடக்கூடாது, அப்படி பிளேட்டில் போட்டு சாம்பார் ஊற்றி ஸ்பூன் எடுத்து அப்படியே எடுத்து சாப்பிடும்போது ஒரு டேஸ்ட் இருக்கும் பாருங்க, சான்ஸே இல்லை. ஆனால் பட் அதை யாருமே லைக் பண்ண மாட்டேன்றா. பொங்கல்னா விரோதி மாதிரி ட்ரீட் பண்ணுறா. எனக்கு பொங்கல் மிளகு, சீரகம், இஞ்சி, அந்த பச்சை மிளகா வாசனை, அந்த இஞ்சி நான் நசுக்கியும் போடுவேன், குட்டி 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 குட்டியாக கட் பண்ணியும் நெய்யில் கொஞ்சம் ரோஸ்ட் பண்ணிட்டு போடுவேன். ஸோ அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். ஆனால் என்னுடைய பசங்களுக்கு பிடிக்காது. நான் இப்போ அவங்களுக்கு ஒரு பெரிய கதை ஒன்று சொல்லி தான் கொடுக்க போகிறேன். பொங்கல் சாப்பிடணும் பாப்பா, வேஸ்ட் பண்ணக்கூடாது அப்படின்னு சொல்லி தான் சாப்பிட வைக்க போகிறேன். அடுத்ததாக முக்கியமான ஒரு வேலை. இன்றைக்கி நான் வெளியே போயிட்டு வந்ததுனால இந்த பாருங்க, இந்த இடம் நம்மளை அன்புடன் வா வா என்று அழைக்குது வேலை செய்ய.
இவ்வளோ பாத்திரம் நான் கழுவி வெளியே வரத்துக்குள்ள அச்சோ முடியல. இந்த பக்கம் தண்ணி நிறைஞ்சிடுச்சு. ஸோ இந்த மோட்டரை நம்ம இப்போ நிறுத்த போகிறோம். இந்த இடத்துல நம்ம இந்த தண்ணி வேஸ்ட் பண்ணணும். என்ன பண்ணலாம்? வீர வாழ்க்கையில எல்லாம் சகஜம் அப்பா. அந்த மாதிரி இப்போ இந்த இடத்துக்கு நம்ம வரணும். இந்த ப்ரொமோஷன் இப்போ வெயிட் பண்ணது எனக்காக. நம்ம அதுக்குள்ள இந்த பேஸ்கெட்ல இருக்கிறத கிளியர் பண்ணிடுவோம். இங்க முடிச்சா இங்க வருது, இங்க ஃபில் பண்ணா அங்க ஃபில் ஆகுது. என்னடா வாழ்க்கை அப்படின்னு தோணுது. என்ன பண்ணலாம்? பட் வீர வாழ்க்கையில எல்லாம் சகஜம் அப்பா அப்படின்னு போக வேண்டியதுதான். இப்ப அப்படியே லைனா ஸ்டெப் பை ஸ்டெப் அங்கிருந்து இங்க வரைக்கும் இப்ப நம்ம வாஷ் அவுட் பண்ணணும். எப்படி? சரி, கொஞ்ச நேரம் பேசிக்கிட்டே வேலை செஞ்சா ரொம்ப சிம்பிளா முடிஞ்சிடும். கரெக்டுங்களா? நான் கரெக்டா தான் சொல்றேன், பட் ரியாக்ஷன் இல்லை. கரெக்டுங்களா? ரியாக்ஷனே இல்லை. ஸோ எல்லாரும் சாப்பிட்டீங்களா friends? Happy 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 sweet dreams. இரவு வணக்கம், குட் ஈவினிங். அந்த மாதிரி தான் சொல்றேன். ஆனா அப்போவே ரியாக்ஷன் இல்லை. What can I do? So நம்ம பசங்க ஒரு வேலை செய்வாங்க. Hi, how are you? இப்போ இந்த பர்ஃபியை நம்ம இப்போ பேக் பண்ணணும். ஸோ நம்ம பசங்க என்ன பண்ணுவாங்கன்னா, எடுப்பாங்க, சாப்பிடுவாங்க, அவங்கள அப்படியே வச்சிருவாங்க. தங்கக்கிளி ஸ்வீட்ஸுங்களாம். என்னது? தங்கக்கிளி, பச்சை கிளி, அந்த மாதிரி. ஸோ ரப்பர் பேண்ட் போட்டாச்சு. இப்போ நான் என்ன பண்ணேன்னா, முதல்ல ஸ்டாண்டில் வைக்கணும். ஆனால் கையில் வச்சு வீடியோஸ் எடுக்கிறது ரொம்ப ரொம்ப கஷ்டமப்பா. ஸோ இவங்களை வச்சிடுவோம். நான் உங்களுக்கு என்னோட நாட்டு மருந்து ஐட்டம்ஸு ஷோ பண்ணுறேன். ஒரே நிமிஷம் பாருங்கள். நான் ஆக்சுவலி இது ஒரு முறை பண்ணியிருப்பேன், உங்களுக்கு ஒரு முறை ஷோ பண்ணி காட்டுறேன். இவங்க பார்த்தீங்கன்னா, நான் என்னோட மார்னிங் ட்ரிங்க் வீடியோஸ் யார் பார்த்துருக்கா தெரியல, பட் அவங்களுக்கு தெரியும். இதில் வந்து ஓமம், மிளகு, சீரகம், பட்டை, லவங்கம், கருஞ்சீரகம், இன்னும் ஏதோ 2 இன்க்ரீடியன்ஸ் ஆச்சே, இது. ஸோ ஒரு கிட்டத்தட்ட ஒரு 10 ஐட்டம்ஸ் போட்டு அரைச்சி வச்சிருக்க பொடி. ஓகேங்களா? ஸோ ஒரே நிமிஷம். இவங்க வந்து ஓமம் முதல்ல நான் ஸ்டாண்டில் வச்சுக்கிறேன். அப்போ கடைசியாக ஓப்பன் பண்ணி காட்டுறேன். இவங்க வந்து சுக்கு பொடி நான் உங்களுக்கு காட்டியிருப்பேன்.
ஸோ இவங்க எவ்ரிடே காஃபி டீயில் ரொம்ப நைஸாக அரைச்சி நான் சலிக்கிற வீடியோ கூட உங்களுக்கு போஸ்ட் பண்ணியிருப்பேன். இங்கே பாருங்கள், நைஸாக இருக்கும். இந்த திப்பியை தான் நான் டீ தூளில் போட்டுருவேன். ஸோ நைஸாக இருக்கிறது இதில் இருக்கும். திப்பி வந்து டீ தூளில் போட்டுருவேன், வேஸ்ட் பண்ண மாட்டேன். ஸோ அடுத்ததாக இது வந்து ஜாதிக்காய், ஜாதிக்காய் ஸ்பெஷல் பொடி. ஸோ இது வந்து சாப்பிட்டா ரொம்ப ரொம்ப நல்லது, அதனால் ஜாதிக்காய். அடுத்ததாக திரிபலா சூரணம். திரிபலா சூரணம் நான் ஒரு நாள் விட்டு ஒரு நாள் என்னோட மார்னிங் வீடியோஸில் பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக உங்களுக்கு தெரியும். ஸோ திரிபலா சூரணம். அடுத்ததாக இவங்க பார்த்தீங்கன்னா சப்ஜா சீட்ஸ். இருங்க வர, இப்போ தெரியுதா பாருங்க. நான் ஒரு கையில் வச்சுட்டு இருக்கிறதுனால ஓப்பன் பண்ண முடியல. இவங்க வந்து சப்ஜா சீட்ஸ். ஓகே, இப்போ எவ்ரிடே தினமும் நைட்டு நான் குடிக்கிற ட்ரிங்க்கு கடுக்காய் பொடி. இவங்க வந்து கடுக்காய் பொடி. ஸோ இந்த கடுக்காய் பொடி நீங்கள் தினமும் குடிச்சிங்கன்னா எல்லா பிரச்சனைக்கும் இது ஒரு மருந்து தான். கடுக்காய் பொடி ரொம்ப நல்லது. அதுக்கடுத்து என்னோட பையனுக்கு நான் தினமும் கொடுக்கறது இந்த சித்திரத்தை. இந்த சித்திரத்தை பார்த்தீங்கன்னா சளி, இரும்பல், வாய்வு, மூட்டு வலிக்கு சிறந்தது, ஜீரணத்திற்கு மிகவும் சிறந்தது. தெரியுதுங்களா? ஸோ சித்திரத்தை ஆக்சுவலி இது கொஞ்சோண்டு தான் இருக்குது, உங்களுக்கு தெரியுதா பாருங்கள். ஸோ இதை காலி பண்ணிவிட்டு நெக்ஸ்ட்டு ஃபில் பண்ணணும். அடுத்ததாக இங்கே பாருங்கள், வால்மிளகு. வால்மிளகு. ஓகே, இவங்களும் ஒவ்வொன்றா போட்டு நம்ம அரைச்சி எடுத்துக்கலாம். இவங்க கசகசா, பசங்களுக்கு டேட்ஸ் கொடுக்கும்போது அதில் டேட்ஸ் மாதிரி கொஞ்சம் மேஷ் பண்ணி போடும்போது கசகசா. ஓகேங்களா? இவங்க வந்து இப்போ தெரியுதா பாருங்க என்னதுன்னு தெரியுதுங்களா? இது வந்து அதிமதுரம். அதிமதுரம். இவங்க வந்து என்னுடைய உண்டியல். 1 ரூபா 2 ரூபா கிடைக்கிறத அதில் வச்சிருவேன். இவங்க வந்து ஓரிதழ் தாமரை பொடி. இவங்களுமே ரொம்ப நல்லது. ஓகே, உங்களுக்கு இந்த ஓமம் மட்டும்தான் சொல்லலை. ஸோ ஓமம் இப்போ தெரியுதுங்களா? ஓமம். இவங்க நான் அரைச்ச பொடி. இவங்களை குடித்தா ரொம்பவே நல்லாயிருக்கும். ஓகே.
என்னோட நாட்டு மருந்து உங்களுக்கு ஷோ பண்ணி காட்டியிருக்கேன். இதில் எவ்வளோ பேர் பார்த்தீங்க, பட் யாருமே அதை எதுவுமே லைக் பண்ணல, ஷேர் பண்ணல. என்னப்பா இது தெரியலப்பா. ஒரு பிரதர் ஹாய் சொன்னார், அப்புறம் டாட்டா பாய். ஸோ இந்த ஊறுகாய் இது வந்து கிச்சலிக்காய் சொல்லுவாங்க தெரியுமா? கிச்சலிக்காய். இது வந்து கிச்சிலிக்காய். ஸோ இதுவுமே நானே ரெடி பண்ண பிக்கல் தான். இது வந்து ரொம்ப ரொம்ப நல்லது. கிச்சிலிக்காய் நார்த்தங்காய் உடம்புக்கு ரொம்ப நல்லது. யாருக்காச்சும் தெரியுங்களா? ஸோ இது அவ்வளோ நல்லது. நல்லா இது கிடைக்கும் போது நீங்கள் ஊறுகாய் போட்டு வச்சுக்கலாம். அப்புறம் தேவைப்படும் போது தாளிச்சுக்கலாம். ஸோ நம்ம எல்லாத்தையும் அரேஞ்ச் பண்ணிட்டு குழந்தைக்கு டிஃபனை கொடுத்துட்டு நம்ம நம்ம வேலையை ஸ்டார்ட் பண்ணுவோம். ஓகே ஓகே. இவங்க வந்து எங்கள் பாட்டி யூஸ் பண்ண திங்ஸ். இவங்களை நான் சுட்டுட்டு வந்துட்டேன்.
மாமா பாரா. தண்ணி தீது.
ஓகேடா ஓகேடா கண்ணா.
என்னோட வீடியோஸில் இப்போ நாட்டு மருந்து ஐட்டம்ஸு எவ்வளோலாம் யூஸ் பண்ணுறேன் நான் உங்களுக்கு ஷோ பண்ணேன். பட் இதில் யாரெல்லாம் பார்த்தீங்கன்னு தெரியல. ஸோ கண்டிப்பாக ரெகுலராக நான் எடுத்துக்கிறது பார்த்தீங்கன்னா சித்தரத்தை, கடுக்காய், திரிபலா சூரணம், அதிமதுரம். ஓகே, இந்த நாலுமே ரெகுலராக யூஸ் பண்ணுவேன். சுக்கு கண்டிப்பாக காஃபி டீயில் கண்டிப்பாக சுக்கு இருக்கும். ஸோ ரொம்ப ரொம்ப நல்லது. பார்த்தீங்கன்னா சுக்கு கண்டிப்பாக யூஸ் பண்ணுவேன். சுக்கு பொடி தான் நான் கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி சொன்னேன். இங்கே பாருங்கள், சுக்கு ஏலக்காய் தெரியுதுங்களா? நான் ஒரு கையில் இருக்கிறதுனால ஓப்பன் பண்ண முடியாது. அதில் பவுடராக இருக்கிறத செப்பரேட்டாக வச்சுப்பேன். ஸோ அந்த திப்பி இருக்கு இல்லையா, அந்த திப்பியை இதில் போட்டுருவேன் டீ தூளில். இது வந்து நமக்கு நல்லா வாசனையாக இருக்கும். ஸோ அந்த மாதிரி நான் செய்வேன். ஓகேங்களா? என்னோடய வீடியோஸ் பிடிச்சிருக்கவங்க லைக் பண்ணலாம், ஷேர் பண்ணலாம். அட்லீஸ்ட் நான் ஏதாச்சும் மிஸ்டேக் சொல்லணும்னா கமெண்டாச்சும் பண்ணலாம். எதுவுமே பண்ண மாட்டேங்க. சரி, அட்லீஸ்ட் அது கூட பண்ண வேண்டாம். ஸோ ஒரு கொஞ்சம் பேர் லைனில் இருக்கான், சாப்பிட்டீங்களான்னு கேட்பேன். ஸோ அதுக்குமே ரியாக்ஷன் இருக்காது. கொஞ்சம் பேர் ஹாய் சொல்லி மெசேஜ் போடுவான், ரிட்டன் நான் ஹாய் சொல்லுவேன். ஸோ அதுக்குமே ரியாக்ஷன் இல்லை. என்ன பண்ணலாம்? ஒன்றும் பண்ண முடியாது. சரி, நம்ம சாப்பிட போகலாமா? சாம்பார் எடுத்துக்கலாமா? யாரெல்லாம் சாப்பிட்டீங்க? வாங்க சாப்பிடலாம். ஓகே, சாம்பார் எடுத்துட்டு ஸோ என்னோட பையனுக்கு ஃபஸ்ட்டு ஊட்டிடுவேன். அவனுக்கு செப்பரேட்டாக சாம்பார் எடுத்தாச்சு. அவனுக்கு சும்மா லைட்டாக பொங்கல் வச்சு கொடுக்கலாம் என்னோட பையனுக்கு. எனக்கு இந்த மாதிரி நல்லா சுட சுட தலை தலைன்னு இருக்கணுங்க. அப்படியே ஸ்பூனில் சாப்பிடணும், அவ்வளோ சூப்பராக இருக்கும். அதுவும் அந்த மிளகு சீரத்தோடு சாப்பிடும்போது யாரெல்லாம் அந்த ஃபீல் பண்ணியிருக்கீங்கன்னு தெரியல, ரொம்ப நல்லாயிருக்கும். அதுவும் சுட சுட சாப்பிட்டிங்கன்னா சூப்பராக இருக்கும். Super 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 super. Okay, இப்போ நம்ம இட்லி எடுத்துக்கலாம். ஒரே நிமிஷம். இப்போதான் தெரியுது எவ்வளோ கஷ்டமா இருக்கு. அந்த ஸ்டாண்ட் இருக்கவே எனக்கு எவ்வளோ வசதியாக இருந்தது தெரியுங்களா? அந்த ஸ்டாண்ட் இல்லை, எவ்வளோ கஷ்டமா இருக்குது.
ஸோ இட்லி, வாவ், இட்லியே எடுத்தாச்சு. இட்லி, சாம்பார், கொஞ்சோண்டு பொங்கல். என்னோட பையனுக்கு கொஞ்சம் ஹாட் வாட்டர் எடுத்துக்கலாம். சூடு ஓகே, கொஞ்சம் பச தண்ணி பிடிச்சிக்கலாம். அச்சோ,
நான் என் கையால பண்ணதா? நான் ஏதாச்சும் வாங்கி கொடுத்தனா?
ஓகே, நான் போயிட்டு என்னோட குழந்தைக்கு டிஃபன் கொடுத்துட்டு வரேன். நீங்கள் எல்லாரும் சாப்பிடுங்க. சாப்பிட்டு நைட்டு ஹாப்பியாக இருங்க. இன்னைக்கு சண்டே, சூப்பராக எல்லாம் முடிஞ்சிருக்கும். சண்டேனா வேற சீக்கிரமாக போயிடும், ஸ்லோவாக கூட போகாது. இருக்கிறதுலையே பெரிய கஷ்டம் சண்டே வருமான்னு யோசிப்போம். சண்டே வந்தா ஏன் தான் சண்டே போதே அப்படின்னு யோசிப்போம். இந்த சண்டேக்கு இருக்கிற மரியாதையே தனி. விருந்தாளி மாரி வருவாங்க, விருந்தாளி மாரி போகிற மாதிரி இருக்கும். ஸோ சண்டே வந்து பார்த்தீங்கன்னா பாய்ஸுக்கு ரொம்ப ரெஸ்ட்டு, ஆனால் கேர்ள்ஸுக்கு சண்டே வந்து வச்சோ சண்டேவா அப்படின்னு சொல்கிற அளவுக்கு சண்டே. இதுதான் உண்மை. இதை ஏற்றுக்கிறவங்க யார் ஏற்றுப்பா தெரியல. பட் ரியலாகவே சண்டே வந்தால் டபுள் டியூட்டி செய்கிற ஆள் யாருன்னு பார்த்தீங்கன்னா நாங்கள் தான். ஸோ சண்டேனா நாங்கள் ஓவர் டைம் பார்க்குறோம். மற்ற நாள்ல எங்களுக்கு ஓரளவுக்கு ரெஸ்ட்டு தான். ரெஸ்ட் ஓரளவுக்குன்னா okay, much better. But Sunday double duty. So இது கூட அக்செப்ட் பண்ணிக்கலாம்னு நம்ம ஒன்றுமே பண்ண முடியாது இல்லையா? கரெக்டுங்களா? கரெக்டுங்களா இல்லையா? சரி, அதுக்காச்சும் ஓகே போடலாம் இல்லையா? எனிவே, ஸோ என்னோட வீடியோஸ் பிடிச்சிருக்கிறவங்க கண்டிப்பாக லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. So thank you friends. Tata, bye, happy dreams, good night. Thank you so much. Tata tata.